கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தயவாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபாவது நமக்கு வர வேண்டும். நீங்கள் தயவாக அதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அநேகருக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்த கிறிஸ்தவ நபர் நபர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கு பிசாசுடைய கிரியைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தலைப்பிலே நான் பேச வேண்டும் என்று பிரயாசப்படுகிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபத்திலே ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், பிசாசுடைய தந்திரங்களோடு என்ற ஒரு வார்த்தை நாம் வாசிக்கிறோம். பிசாசுடைய தந்திரங்களை குறித்து இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள போகிறோம் தேவ பிள்ளைகளை. ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று பவுல் சொல்லுகிறார். சாத்தான் மோசம் போக்குகிறவன், சாத்தான் தந்திரக்காரன் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு பிசாசுடைய தந்திரங்களை ஒரு தேவனுடைய பிள்ளை அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் மோசம் போகாதபடிக்கு, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை சின்னாபின்னமாய் போகாதபடிக்கு சாத்தானுடைய தந்திரங்களை நாம் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்ன சாத்தானுடைய தந்திரம்? நாம் இன்றைக்கு வாழ்கிற இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில சாத்தான் கணவன் மனைவியை எப்படியாகிலும் பிரித்து விட வேண்டும். கணவன் மனைவியாக ஒற்றுமையாக வாழக்கூடாது, ஒரு மனமாக வாழக்கூடாது. இது சாத்தானுடைய தந்திரம். கணவன் மனைவியை பிரிப்பது சாத்தானுடைய தந்திரம். அது மாத்திரமல்ல, நம்மை பாவத்திலே அகப்பட வைப்பது, பாவத்திலே விழ வைப்பது, எப்படியாகிலும் பாவத்திலே விழுந்து அடிமை அடிமைப்பட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாதபடி நான் பாவத்திற்கு அடிமையாக வேண்டும். இது சாத்தானுடைய மிகப்பெரிய தந்திரங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. பாருங்கள், இன்றைக்கு அநேகருடைய குடும்பத்தில் சமாதானத்தை கெடுக்க வேண்டும். சமாதானத்தோடு ஒருவரும் வாழக்கூடாது. இன்றைக்கு இன்றைய காலகட்டங்களிலே அநேகருக்கு பிளட் பிரஷர் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. காரணம் என்ன? குடும்பத்திலே சண்டைகள், குடும்பத்திலே பிரச்சனைகள், குடும்பத்திலே நிம்மதி இல்லாத சூழ்நிலை. எனவே ஹை பிரஷர் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாற்பது வயதை தாண்டி விட்டால் பிரஷர் நூற்றி இருபதில் இருக்க வேண்டிய பிரஷர் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறது. காரணம், குடும்பத்திலே நிம்மதி இல்லை, குடும்பத்திலே அமைதி இல்லை, குடும்பத்தில் எப்பொழுது பார்த்தாலும் சண்டை. இதற்கு காரணம் யாராக இருக்கும் என்று சொல்லி நீங்கள் யோசித்து பாருங்கள். பிசாசுடைய தந்திரம்.
உங்கள் குடும்பத்தினுடைய சமாதானத்தை கெடுப்பது, உங்கள் குடும்பத்தினுடைய நிம்மதியை இழக்கச் செய்வது. தேவனுடைய பிள்ளைகளே, சாத்தானுடைய தந்திரங்களை அறிந்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, அநேக குடும்பங்களிலே அகால மரணத்தை உண்டாக்குவது, தற்கொலை எண்ணத்தை, தற்கொலை சிந்தனையை உண்டாக்கி கொண்டே இருப்பது, இது பிசாசின் தந்திரங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. பாருங்கள், பிள்ளை பாக்கியத்தை தடை செய்வது, கர்ப்பம் தரிக்க முடியாதபடி அந்த கர்ப்பத்தை அழித்து கொண்டே இருப்பான். பிசாசுடைய செயல், அந்த கர்ப்பம் உண்டாகாதபடி, கர்ப்பம் தரிக்காதபடி, கர்ப்ப தரித்தாலும் அதை அபார்ஷன் செய்வது என்று சொல்லி அந்த கரு சிதைவுகளை உண்டாக்குகிறது பிசாசுடைய தந்திரங்களில் ஒன்றாக இருக்கிறது. இதெல்லாம் நாம் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். ஒரு தேவனுடைய பிள்ளை இவைகளை நன்றாக அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். வியாதிகளை உண்டு பண்ணி படுத்த படுக்கையாக்குவது, வியாதிகளை கொடுப்பது சாத்தான். வியா எல்லா வியாதியும் சாத்தான் கொடுப்பதில்லை, ஆனால் சாத்தானால் வியாதியை கொடுக்க முடியும். வியாதிகளை கொடுத்து படுக்கை படுக்கையாக்கி விடுகிறது. இது சாத்தானுடைய தந்திரங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. அருமையானவர்களே, ஒரு மனிதனை பிசாசு நினைத்தால் பைத்தியக்காரனாக கூட மாற்ற முடியும். இன்றைக்கு அநேகர் ரோடுகளிலே சுற்றி திரிகிறார்கள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே மனநிலை பாதிக்கப்பட்டு அநேகர் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், பின்பாக இருந்து செயல்படுகிற சாத்தானுடைய கிரியைகள், பின்பதாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற அந்தகாரத்தின் வல்லமையினால் அவர் பாதிக்கப்பட்டு, மனநிலை பாதிக்கப்பட்டு ரோடுகளிலே அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் வேதத்தில் ஒரு மனுஷனை சங்கிலியினால் கட்ட முடியாதான், அவர் யாராலையும் அவர் கட்ட முடியாது. அவர் இருக்கிற இடம் கல்லறையிலே கூக்குரல் இட்டுக்கொண்டு கூக்குரல் இட்டுக்கொண்டு இட்டுக்கொண்டு தன் கல்களினால் கல்களை எடுத்து தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பார்த்தீர்களா? அவனுக்குள்ளே எத்தனை ஆயிரம் பிசாசுகள் இருந்தது. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பிசாசுகள் அவனுக்குள்ளே இருந்தது. லேகியோன் பிசாசினால் பாதிக்கப்பட்ட மனுஷன் ஒரு பைத்தியக்காரனாக அலைந்து திரிந்து கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்கிறது. இயேசு அவனுக்குள்ள இருந்த பிசாசை துரத்தினார். இயேசு அவனுக்குள்ள இருந்த அசுத்தாவை துரத்தினது போது அவனுக்குள்ள இருந்த பிசாசு விலகி அவன் சுகமானான். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே வளர்ச்சி அடையாதபடி தடைப்படுத்துவது சாத்தானுடைய வேலை, தடைகளை உண்டாக்குவது அந்தகாரத்தின் கிரியையிலே வேலை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு காரியம் நடைபெற முடியாதபடி தடை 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 தடைகளை உண்டு பண்ணுகிறவன் சாத்தான். அறிந்து கொள்ளுங்கள். நம் வீட்டுக்கு வீட்டை விட்டே சிலர் ஓடி போவார்கள். இந்த வீட்டில் நான் இல்லை என்று சொல்லி வீட்டை விட்டே சிலர் ஓடி போவார்கள். காரணம் பிசாசுடைய தந்திரங்கள். இன்னைக்கு அநேகர் படுத்த படுக்கையாக்கி விடுவார்கள். எதுவே இல்லை பிரதர், டாக்டர் செக்கப் எல்லாம் பண்ற எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த நோய் என்னை விட்டு போல, ஆனாலும் இந்த வியாதி எனக்குள்ள வந்துகிறது. பிசாசுடைய தந்திரங்கள். அறிந்து கொள்ளுங்கள் தேவனுடைய பிள்ளைகளை.
அநேகருடைய வாழ்க்கையில தற்க தற்கொலை செய்து மரித்து போவார்கள். பிசாசுடைய தந்திரங்கள், தற்கொலை செய்வது பிசாசுடைய தந்திரங்கள். ஒரு மனுஷனை பிசாசு பிடித்த போது அவனை தீயிலும் தண்ணீரிலும் தள்ளும்படியாக அது போகுமா? தீயை பார்த்தா அதில் போய் விழுந்துருவான், தண்ணீரை பார்த்தா அதில் போய் விழுந்துருவான். தற்கொலையை தூண்டுகிற ஆவிகள். இயேசு அப்படிப்பட்ட ஆவிகளை அதட்டினார். எழுந்த இளைஞனை விட்டு வெளியே போ என்று சொல்லி இயேசு கடிந்து கொண்டார். ஆம் தேவ பிள்ளைகளே, பிசாசு இயேசுவையே சோதிக்கும்படியாக கடந்து வந்தான். இயேசு உபவாசித்திருந்த நாட்களிலே அவனை சோதிக்கும்படியாய், இயேசுவை சோதிக்கும்படியாய் பிசாசு கடந்து வந்தான். இயேசுவையே சோதிக்கும் பொழுது நம்மெல்லாம் ஏமாத்துறங்க. அதுக்குத்தான் நாம் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும், பிசாசுடைய கிரியைகளை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வீட்டில் எப்போது பார்த்தாலும் அடிதடி, வீட்டில் எப்போது பார்த்தாலும் சண்டை. ஒரு வீட்டிற்கு சென்றிருந்தேன். அவருடைய கணவனார் இப்படி அந்த சகோதரியை பார் பார்த்து கேட்பாராம். வேலைக்கு போய் வீட்டிற்கு வந்த உடனேயுமே அவர் கேட் கேட்கிற ஒரு காரியம், இது வீடா அல்லது சுடுகாடா? இது வீடா அல்லது நான் சுடுகாடா? நான் வேலைக்கு போய் நான் வந்து விட்டால் இது சுடுகாடை போல் எனக்கு தோணுகிறது, இது வீடல்ல என்று சொல்லி அவர் பேசுவாராம். தேவ பிள்ளைகளே, பிசாசுடைய தந்திரங்கள் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை இழந்து போவார்கள். மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை இழந்து போய் ஒரு பரதேசியை போல பிசாசால் மாற்ற முடியும், பிசாசால் மாற்ற முடியும். யோபுனுடைய வாழ்க்கை எடுத்துக்கொள்ளுங்கள். யோபுனுடைய ஆசீர்வாதங்களை பறித்தது யார்? யோபுனுடைய குடும்பத்தை அழித்தது யார்? யோபுனுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கினது யார்? சாத்தான். சாத்தான் யோபுனுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக அழித்து விட்டான். பிள்ளைகள் மரித்து போனார்கள், சொத்துக்கள் எல்லாம் போனது, அவன் வைத்திருந்த ஆடு மாடுகள் எல்லாம், அவனுடைய ஐஸ்வர்யம் எல்லாம் அழிந்து போனது. ஒரு பிச்சைக்காரனை போல கொண்டு வந்து விட்டான் சாத்தான். சாத்தான் நினைத்தால் ஒரு மனுஷனை பிச்சைக்காரனை போல கொண்டு வர முடியும். பார்த்தீர்களா? இது எல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற மந்திரவாதங்கள், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் காணப்படுகிற பில்லிசுனிய வல்லமைகள், இந்த உலகத்தில் காணப்படுகிற ஏவல், செய்வினை, மருந்து, தாயத்து, தகடு, இப்படியாக தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக சாத்தான் எழும்பிக் கொண்டிருக்கிறான். உங்களுக்கு விரோதமாக அநேக பலி செலுத்தப்படுகிறது, அநேக மிருகங்கள் உங்களுக்காக அடிக்கப்பட்டு பலி செலுத்தப்படுகிறது. உங்களுக்கு விரோதமாக அநேக ஆயிரக்கணக்கான பணத்தை சில கூட்டம் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு விரோதமான பல லட்சங்களை செலவு செய்து அவர்களுடைய ஒரே நோக்கம் உங்களை அழிக்க வேண்டும். அவருடைய ஒரே நோக்கம் நீங்கள் இந்த பூமியில இருக்கக்கூடாது, நீங்கள் இந்த பூமியில படுத்த படுக்கையாக்கி விட வேண்டும். அவர்களுடைய ஒரே நோக்கம், சத்துருக்களுடைய ஒரே நோக்கம், எதிரிகளுடைய ஒரே நோக்கம், நீ இந்த பூமியிலே வாழக்கூடாது, நீ இந்த பூமியிலே இருக்கக்கூடாது, நீங்கள் இந்த பூமியிலே ஆசீர்வாதமாய் இருக்கவே கூடாது, நீங்கள் இந்த பூமியில நடமாடவே கூடாது. அதுதான் அவர்களுடைய எண்ணமும் நோக்கமாய் இருந்து இரவும் பகலும் உங்களுக்காக அவர்கள் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
தூங்குவது கூட இல்லை. அமாவாசை நாட்களிலே, பௌர்ணமி நாட்களிலே, இப்படிப்பட்ட நாட்களிலே சுடுகாடுகளிலே உட்கார்ந்து உங்களுக்காக மந்திரவாதங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். செய்யட்டும், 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 என்னவனா செய்து கொண்டே இருக்கட்டும். ஆனால் உங்களையும் என்னையும் பாதுகாக்க, உங்களையும் என்னையும் தப்புவிக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். சாத்தானுடைய வல்லமையை காட்டிலும் அந்தகாரத்தினுடைய வல்லமையை காட்டிலும் நாம் தேவனுடைய வல்லமை கோடி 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 பெரியதாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டுல வாசிக்கிறோம். ஆமேன். பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் அவர் குணமாக்குகிறவராய் சுற்றித்திருந்தார். அவரை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினால் அபிஷேகம் பண்ணினார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே எத்தனையோ பிசாசு பிடியில் அகப்பட்ட யாவரையும் இயேசு குணமாக்கினார். எத்தனையோ பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் தேவன் விடுவித்தார். ஒருவரை கூட விடவில்லை. என் தேவனாகிய கர்த்தர் போகிற இடங்களெல்லாம் விடுதலை உண்டானது. பிசாசின் பிடியில பிடிக்கப்பட்டவர்களெல்லாம் விடுதலை உண்டானது. விடுதலை, விடுதலை, விடுதலை உண்டானது. இதோ இன்றைக்கு உங்களை விடுவிக்கும்படியாய் கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். இதோ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விடுதலை பெற்றுக் கொள்ளும்படியாய் கர்த்தர் இந்த வார்த்தை உங்களை தேடி அனுப்புகிறார். தேவனுடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. என் தேவ பிள்ளைகளே, உன்னை நிச்சயமாய் விடுவிப்பேன், உன்னை நிச்சயமாய் தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், இவைகளிலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டுமானால் நீங்களும் சில காரியங்களை செய்ய வேண்டும். அருமையானவர்களே, நீங்களும் நானும் இந்த பிசாசுடைய கிரிகளிலிருந்து வெளியே வர வேண்டுமானால் நாமும் சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா பாவ காரியங்களை தேவ சமூகத்தில் அறிக்கை விட வேண்டும். ஆண்டவரே, என் பாவத்தை மன்னியும், நான் இந்தந்த காரியத்தை செய்திருக்கிற எல்லா பாவத்தை மன்னிங்கள் என்று சொல்லி உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். இரண்டாவதாக, எதிரிகளை முழு மனதோடு கூட மன்னியுங்கள். மன்னிக்கக்கூடிய காரியத்தை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னிங்கள் என்று சொல்லி கொலோசெயருக்கு எழுதின நிருபத்திலே மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். மனசார மன்னிங்க, எதிரிகளை மன்னிங்க, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை மன்னிங்க. ஆண்டு சொன்னார், உன் சத்ரு பசியா இருந்தா அவனுக்கு ஆகாரம் கொடுன்னு கற்றுக் கொடுத்தாரே, அவன் தான் புத்தி இல்லாம செய்கிறான், நீயும் புத்தி இல்லாம அப்படிப்பட்ட காரியத்தை செய்யாதன்னு சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். மூன்றாவதாக, பரிசுத்த ஆவில நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி ஜெபிக்கணும். நீங்க ஆவில நிரம்பணும். ஆவில நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி ஜெபித்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. அந்நிய பாஷைகளை பேசணும். ஆவில நல்லா நிரம்பி பாருங்க. ஆவில நல்லா நிரம்பி பாருங்க. அந்நிய பாஷைகளை பேசுங்க. ரீபாலா ஷிகாலா ரீகா தூடா பாரா தூடா பா. கர்த்தரோடு கூட பேசுங்க. கர்த்தரோடு கூட ஆவில நிரம்பி நீங்க பேசும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அசுத்த ஆவிகள், அந்தகாரத்தின் வல்லமைகள் தானாய் விலகி ஓடும். அருமையானவர்களே, ஆவில நிரப்பப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு தேவை அருமையானவர்களே. அது மாத்திரமில்லை, ஆண்டவர் சொன்னார், இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் என்று வேறு எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கைக்காக உபவாசம் போட்டு திறப்பில் நின்றுங்கள். நான் உபவாச கூட்டத்திற்கு சென்றேன் அப்படி அல்ல, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீங்கள் உபவாசம் எடுங்கள். இயேசு நாற்பது நாள் உபவாசம் இருந்தார். நீங்கள் உபவாசம் போட்டு தனிப்பட்ட முறையில் ஆண்டவரே எனக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி தனிப்பட்ட முறையில் உபவாசம் எடுத்து நீங்கள் ஜெபித்து பாருங்கள். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, உங்களுடைய விடுதலைக்காக ஆவிக்குரிய கூட்டம், உண்மையாய் நடக்கிற ஆண்டுடைய சத்தத்தின்படி நடக்கிற ஆவிக்குரிய கூட்டத்தில் பங்கெடுத்து நீங்கள் அங்கே ஜெபியுங்கள். ஏழாவதாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், விலையேறப்பெற்ற ரத்தம். இயேசுவின் ரத்தத்தை உங்கள் வாயினால் நீங்கள் அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். கல்வாரி ரத்தத்தை உங்கள் வாயினால் நீங்கள் அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். அது மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையை, கர்த்தருடைய வார்த்தையை சத்தமிட்டு படியுங்கள். இது எல்லாம் நீங்கள் செய்வீங்கன்னு சொன்னால் உங்களை விட்டு அந்தகார கிரியைகள், உங்களை விட்டு பொல்லாத வல்லமைகள் எல்லாம் விலகி போகுங்க. இப்போ என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு விடுதலை நமக்கு கிடைக்கணும். இன்னைக்கு கர்த்தர் விடுதலை கொடுக்கணும். நிச்சயமா நிச்சயமா என் கூட அப்படியே சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. சத்துருவை மேற்கொள்வதற்கான விசுவாச அறிக்கை என்று சொல்லி நான் எழுதி வைத்திருக்கிறேன். தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் வைத்து இப்போ அதையெல்லாம் வாசித்து ஜெபம் பண்ண போகிறோம். ஒரு விடுதலை நிச்சயமா எனக்கு கிடைக்கணும். ஓ ரீபாலா ஷீகாலா துடபா. கர்த்தர் விடுவிக்க போகிறார். தேவன் உங்களையும் என்னையும் விடுவிக்க போகிறார். தேவன் உங்களையும் என்னையும் தப்புவிக்க போகிறார். துன்மார்க்கரோடு நீதிமானையும் சங்கரிக்காமல் ஹல்லேலூயா ஜீவனுள்ள தேவன் நம்மை விடுவிக்க போகிறார். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்ய போகிறார். ஆமே. நாமோ சும்மா இருக்க போகிறோம். நமக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, நமக்கு விரோதமான குறிசொல்லுதலும் இல்லை. எந்த மந்திர தந்திர வல்லமைகளும் நம்மை சேதப்படுத்த முடியாது. எந்த மந்திர வல்லமைகளும், பில்லி சூனியம், செய்வினை, ஏவல் எதுவாக இருந்தாலும் ஒன்றும் நம்மை சேதப்படுத்த முடியாதபடி தேவன் நம்மை காக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. என் தேவனாகிய கர்த்தர் சத்துருக்களை நிர்மூலமாக்க அவர்களுக்குள்ளே குளவிகளை அனுப்ப போகிறார். உபாகமம் ஏழு இருபது, உபாகமம் ஏழு இருபது. சத்துருக்கள் மத்தியிலே கர்த்தர் குளவிகளை அனுப்ப போகிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்பும் சத்துருக்களை கர்த்தர் உங்களுக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுக்க போகிறார். உபாகமம் இருபத்தெட்டு ஏழு நிறைவேற போகிறது. ஒரு வழியாய் உனக்கு விரோதமாக புறப்பட்டு வந்த கூட்டத்தை கர்த்தர் ஏழு வழியாய் துரத்தி விட போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ரீபாலா ஷிகாலா தரவாம். ஹல்லேலூயா. நீங்கள் சத்துருக்கு பயப்படாதிருங்கள். சத்துருக்களை கர்த்தர் ஒப்பு கொடுத்து விட்டார். அவர்களை கர்த்தர் நிர்மூலமாக்கி விட்டார். உங்களுக்கு விரோதமாய் எதிர்த்து நின்ற கூட்டத்தை கர்த்தர் நிர்மூலமாக்கி நாசமாக்க போகிறார் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களை வேலெடுத்து காத்துக் கொள்கிறவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த வேளையில கூட சத்துருவின் கிரியைகளிலிருந்து எங்களை விடுதலையாக்க ஆண்டவரே. வெள்ளம் போல சாத்தான் வருகிறான் ஆண்டவரே. வெள்ளம் போல் சாத்தான் வந்தாலும் அவனுக்கு விரோதமாக ஆவியானவர் கொடியேற்றுகிறார் என்று ஏசாயா ஐம்பத்தொன்பது பத்தொன்பதுல படிக்கிறோமே, நான் சத்துருவுக்கு பயப்பட மாட்டேன், என் தேவன் எனக்கு துணையாக இருக்கிறார், என்னோடு போராடினோடு தேடியும் நான் காணாதிருப்பேன், என்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்கள். ஏசாயா நாற்பத்தொன்னு பன்னெண்டு, என்னோடு போராடின யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்கள் இயேசுவின் நாமத்தினாலே. எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் இயேசுவின் நாமத்தினாலே. ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு அப்படி என் வாழ்க்கையிலே நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினாலே. எனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நான் குற்றப்படுத்துவேன். எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா வல்லமைகளும் கர்த்தர் நிர்மூலமாக்கி விட்டீர் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, ஏ எரேமியா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது, அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள், உன்னை ரட்சிக்கும்படிக்கு உன்னோடு கூட நான் இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தைகள் அப்படியே நிறைவேற போவதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஓசியா பதிமூணு பதினாலு, என் தேவன் என்னை பாதாளத்தின் வல்லமைகளுக்கு நீங்களாக்கி விட்டார், என்னை மரணத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பார், விடுவிப்பார், விடுவிப்பார் இயேசுவின் நாமத்தினாலே. மீகா நாலு பத்தின்படி கர்த்தர் என் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார் இயேசுவின் நாமத்தினாலே. அல்லேலூயா. சகரியா இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் என்னை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருக்கிறார், அக்கினி என் சத்துருக்களை பட்சித்து போடும், அக்கினி என் சத்துருக்களை பட்சித்து போடும். மீகா ஐந்து பன்னிரண்டு படி சூனிய வித்தைகள் எனக்கு விரோதமாய் இராதபடி தேவன் அகற்றி விட்டார், அவைகளை அக்கினியினாலே அவைகளை சுட்டரித்து போட்டு விட்டார். ஜெபிங்க, ஜெபிக்க ஜெபிக்க என் ஆண்டவர் சுட்டரிக்கிறார், சுட்டரிக்கிறார் இயேசுவின் நாமத்தில். ரீபால் அகாரா தூடாமானா ஷீகாலா ராபாலாபா. விடமாட்டாண்டவரே, தாங்கள் விடுவதில்லை. எங்க உயிரை ஒருவனால் எடுக்க முடியாது, எங்க ஜீவனை சாத்தா எடுக்க கூடாது. எங்களுக்காக நீங்க ரத்தம் சிந்திருக்கிறீங்க ஆண்டவரே, எங்களுக்காக கல்வாரி ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது ஐயா, எனக்காக உம்முடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறபடியினாலே நாங்கள் சாக கூடாது ஆண்டவரே, சாத்தான் எங்களை சேதப்படுத்த கூடாது ஐயா. இதோ சத்துருவினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் காப்பாற்றும்படியாய், ஒவ்வொரு குடும்பத்தையும் விடுவிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எப்படியாக நீங்க காப்பாற்றலாம் ஆண்டவரே, எப்படியாக நீர் விடுவிக்க வேண்டும் ஐயா. இந்த வேளையில எல்லா மரண கட்டுகளும் தறிபட்டு போவதாக. ஷபாலா காலாபா. எல்லா மரணத்தின் கட்டுகள் உடைவதாக இயேசுவின் நாமத்தினால, மரணத்தின் கட்டுகள் உடைவதாக இயேசுவின் நாமத்தினால, மரணத்தை உண்டாக்குகிற பொல்லாத ஆவிகள் விலகி ஓடுவதாக இயேசுவின் நாமத்தினால. என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் அல்லவா அப்பா. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் என்று சொன்னீரே.
இப்போது ஒரு விடுதலை உண்டாகட்டும். நிம்மதியை இழந்து தவிக்கிறேன் சகோதரியே, நிம்மதி இழந்து ச தவிக்கிறேன் சகோதரியே, விடுதலை பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். கர்த்தர் விடுவிக்கிறார். இப்போது அசுத்த ஆவிகள் ஒவ்வொரு இருதயத்தை விட்டு விலகிறது. ஓடிப்போ சாத்தானே, ஓடிப்போ சாத்தானே, பொல்லாத ஆவியை ஓடு, பொல்லாத ஆவியை ஓடு, பொல்லாத ஆவியை ஓடு இயேசுவின் நாமத்தில். இப்போது எல்லா சத்துருவின் வல்லமைகளும் அழிக்கப்படுவதாக, மந்திரவாதத்தின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. ஷபாலா காராபா ரபாலா காபா ராகா தூடா ரபாலா சிகர தூரமான தூரமானமா. அல்லேலூயா. விடுதலை தருகிற இயேசு, விடுதலை தருகிற இயேசு, விடுதலை தருகிற இயேசுவின் வல்லமை, விடுதலை தருகிற இயேசுவின் வல்லமை வெளிப்பட்டு கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். பாரத்தோடு கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, நீர் விடுவிக்கிற தேவனையா, நீர் எங்களை விடுதலையாக்குகிற தேவனாய் இருக்கிறபடினாலும் உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, ஒவ்வொருவருக்காக விசேஷமா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. என்ன சூழ்நிலைகளை மாட்டிக்கொண்டிருந்தாலும், என்ன விதமான சூழ்நிலை அகப்பட்டு கொண்டிருந்தாலும் தேவ பிள்ளைகளை என் ஆண்டவர் விடுவிக்க முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த வேளையில கூட ராஜா, எல்லா விதமான வன்கண்களின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், கந்திஷ்டிகளின் கிரியைகள் எல்லாம் ஒவ்வொருவரையும் விட்டு வெளியேறும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் இயேசு என்ற இரட்சகர் எப்போது ஒவ்வொருவரும் இந்த பிசாசுடைய கிரியைகளிலிருந்து விடுவித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் விலையேறப்பட்ட ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை பிசாசின் கிரியையினால் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக, உங்களுடைய விடுதலைக்காக நாங்கள் போராடி ஜெபிக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம். யுத்தம் கர்த்தருடையது, நாம் யுத்தம் செய்வோம். ஆமேன். யுத்தம் கர்த்தருடையதாய் மாறட்டும். சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்படும். உங்களுக்காக எப்போதும் நாங்கள் ஜெபிப்போம். உங்களை நேரில் சென்று ஜெபிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தாலும் சொல்லுங்கள், ஜெபிக்கலாம். நமக்கு தேவை விடுதலை. தேவன் நமக்கு விடுதலை கொடுக்க வேண்டும். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.